மாணிக்கத்தாகூர் எம்பி இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்களா?
இல்ல, யாருன்னே தெரியாது.
Vijayaprabhakaran சார் அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
அதிகமான வாய்ப்பு வந்து திமுகவுக்கு தான் இருக்கு.
திமுக. இந்த தொகுதியில யாரு வெற்றி பெற அதிகமா வாய்ப்புகள் இருக்கு?
ரெண்டு இந்த vijayakanth மகனும் அவரு சரத்குமார்.
Vijayakanth மகன் கண்டிப்பா வெற்றி பெறுவார். ஆமா, கண்டிப்பா விடுவார்.
மாணிக் தாக்கூர் வர்றதாக தான் நமக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
அது வந்து மகன் கேப்டன் மகனால ஜெயிப்பார்.
வாய்ப்புகள் வந்து விஜய பிரபாகரன் தான் இருக்கு.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் கை சின்னம் தான்.
நம்ம கட்சி கை சின்னதான் வரும்.
ஒன்லி நீ பார்க்க போனா கேப்டன் மகனுக்கு தான் ஓரளவு ஓட்டுகள் விழுகும் என்று என்னுடைய நம்பிக்கை.
நான் வந்து கூட்டணி கட்சி அம வெற்றிக்கு போறேன். மாணிக்க தாகூர்.
மாணிக்க தாகூர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு வந்து பெரும்பாலும் vijayakanth மகனுக்கு தான் ஓட்டு அதிகமாக விழுகும்.
R S A flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா virudhunagar மாவட்டம் aruppukottai பகுதியில் இருக்கோம்.
virudhunagar பாராளுமன்ற தேர்தலை பத்தி பொதுமக்கள்கிட்ட கருத்து பணி கருத்து கணிப்பு கேட்கறதுக்காக நம்ம இருக்கோம்.
aruppukottai
இந்த virudhunagarங்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கியுள்ளது. அது என்னென்னதுன்னா சிவகாசி, virudhunagar, Sattur, aruppukottai, Thirumangalam, Thiruparankundram. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கினதான் நம்ம virudhunagar மன்ற பாராளுமன்ற தொகுதி. இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதி மக்கள்கிட்ட இன்னைக்கு நம்ம கருத்து கணிப்பு எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு தொகுதிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா வந்திருக்கோம்.
aruppukottai
வாங்க, இந்த ஊர் மக்களுடைய கருத்து கணிப்பு, ஊர் மக்களுடைய மனசுல எந்த அரசியல் தலைவர்கள் எந்த கட்சிகள் ஜெயிக்க போறாங்கன்னு அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த virudhunagar பாராளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்திருக்கு. இதுல வந்து மூணு பேர் போட்டிடுறாங்க. ராதிகா சரத்குமார், vijayakanth சார் பையன், அப்புறம் நம்ம பழைய எம்பி மாணிக்கத்தாகூர் போட்டி போடுறாங்க. இந்த மூணு பேர்ல இந்த தொகுதியில வெற்றி பெற யாரு அதிகமா வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
Vijayakanth பையன்.
Vijayakanth பையன் தான். மாணிக்கத்தாகூர் எம்பி இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்களா?
இல்ல, யாருன்னே தெரியாது.
யாருன்னே தெரியாது. ராதிகா சரத்குமார் வாய்ப்புகள்
தெரியும், ஆனா வர்றதுக்கு வாய்ப்பு தெரியல.
vijayakanth பையன் தான் இங்க ஏரியால வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்
உண்டு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க.
சார்.
ராதிகா சரத்குமார் பையன் போட்டிடுறாங்க, ராதிகா சரத்குமார் சார் பையன் போட்டிடுறாங்க, vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க, அப்புறம் வந்து மாணிக்கத்தாகூர் எம்பி பழைய எம்பி போட்டிடுறாங்க. இந்த மூணு பேர்ல யாரு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த தொகுதியில?
என்ன கேட்டிங்கன்னா என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் வந்து vijayaprabhakaran சார் அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
என்ன ரீசன்?
என்ன ரீசன் முழுசாக எனக்கு சொல்ல தெரியல. பட் என்னோட கணிப்பு பொறுத்த வரைக்கும் அதான் வருது. ஆமாம், அதாவது மற்றவங்க வந்து தப்பாக நினச்சிட்டாலும் பரவாயில்ல, என்னோட கணிப்பு பொறுத்த வரைக்கும் அதான் வருது. கண்டிப்பாக vijayaprabhakaran வந்து ஜெயிக்க வந்து வாய்ப்புகள், ஆமாம், aruppukottai வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
ஆஹ் பழைய எம்பி மாணிக்க தாகூர், அப்புறம் vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த மூணு பேர்ல aruppukottai தொகுதியில வெற்றி பெற யாருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு?
அதிகமான வாய்ப்பு வந்து திமுகவுக்கு தான் இருக்கு.
திமுக இருக்கு.
ம் மாணிக் தாகூர்.
மாணிக்க சார் மாணிக்க தாகூர் இது வரைக்கும் தொகுதி பக்கமே வந்ததில்ல, பண்ணதில்லைன்றாங்க, ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது ஒரு எம்பியா இருக்கிறவர் வந்து ஆறு தொகுதிக்கும் போகணும்.
ஓகே.
அப்படிங்கும்போது அவருக்கு வந்து வர்றது வந்து அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. எம்பி எம்பி வேலையை தான் பார்க்க முடியும்.
சரி, அவர் தொகுதிக்கு வரல.
எம் எம்எல்ஏ இருக்கார்ல, இந்த ஏரியா மந்திரி இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு.
ஆ, அது ரைட்டு சார்.
அவங்க வந்து எல்லாமே என்ன வேணுமோ அதை பார்க்குறாங்க, எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு அதெல்லாம் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு.
தொகுதிக்கு வரல, ஓகே. அவரால் எந்த நலத்திட்டங்கள் ஏதாவது உதவி பண்ணிருக்காரு?
அல்லமின் ஸ்கூல்ல ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காரு அவர் இதுல.
ஓ, முஸ்லீம் ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா, முஸ்லீமுக்கு ஒரு ஸ்கூல் ஒரு ரூம் கட்டி கொடுத்துருக்காரு.
சரி, மக்கள் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் நல்ல இதாக செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆமா ஆமா.
அப்போ aruppukottai யில் திமுக வாய்ப்பு.
வந்து அவர் இன்னைக்கு ட்ரெயின் வந்தது காரணமே அவர் தான். இன்னைக்கு சிலம்பு எக்ஸ்பிரஸ் வர்றது காரணம் மாணிக் தாகூர் தான்.
ஓ, மாணிக்கத்தார் வாய்ப்பு உண்டு.
ஆ ம் கண்டிப்பான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான்.
வணக்கம் மாமி.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
வணக்கம். ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆ சரிங்க.
இதுல மூணு பேர் போட்டிடுறாங்க. நம்ம virudhunagarல வந்து vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க, மாணிக்க சார் போட்டிடுறாங்க. இந்த மூணு பேர்ல யாரு வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
vijayakanth மகன் கண்டிப்பா வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறுவார்,
ஆமா, கண்டிப்பா விடுவாரு. ஏன்னு கேட்டா அனதா ஓட்டு கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும். நான் ம- நல்லதே செய்ய சொல்லுங்க.
சரி,
ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு முஸ்லீமுக்கு எதுவுமே நல்லதே செய்யல. அதனால இனிமே ஜெயிச்சு வந்தாலும் சரி, ஜெயிச்சு வராட்டினாலும் சரி, எங்களுக்கு நல்லது செய்ய சொல்லுங்க.
vijayakanth குடும்பங்கிறது ஒரு முஸ்லீம் குடும்பத்தோட சேர்ந்ததா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் சிறப்பா முஸ்லீம் vijayakanthனாலும் ஒரு முஸ்லீமும் முஸ்லீம்னாலும் vijayakanth ரெண்டும் ஒண்ணுதான் அவங்க.
அதெல்லாம் கிடையாது. ஆமா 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 ஆமா, அது உள்ளது.
அதனால கண்டிப்பா அவங்க வந்து முஸ்லீம் மதத்தை வேற மதமா பார்க்க மாட்டாங்க.
ஆ, சரி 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 சரி, நல்லா பாப்பாரு.
கண்டிப்பா அவர் எல்லாருக்குமே நல்லா பண்ணுவாங்க.
அதெல்லாம் பார்க்கலன்னு சொல்லல, பார்த்துருக்காரு. அதே மாதிரியே இப்பவும் நல்லபடியா பார்க்க சொல்லுங்க. அவரு மௌத்தா போயிட்டாரு. அது பிற்பாடு இப்ப மயந்த இது பண்ணியிருக்காங்க. நல்லபடியா அதெல்லாம் பார்க்க சொல்லுங்க. வருவார்.
இந்த தொகுதியில aruppukottai தொகுதியில vijayakanth சார் பையனுக்கு வாய்ப்புகள் உண்டு, கிடைக்கும் போது.
க- கண்டிப்பா கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க.
மாணிக்
vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, மாணிக்க தாகூர், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த மூணு பேர்ல யார் வெற்றி வாய்ப்பு அது
மாணிக் தாக்கூர் வர்றதாக தான் நமக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
இருக்கு?
ம்
ஏக்கு சார்?
என்ன மக மூணு வட்டம் வந்திருக்காரு.
ஆ
ஓரளவு மக்களை அதிகமாக அணுகலை அவர்.
ம்
அணுகாட்டினாலும் ஓரளவு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்கிறது தான்.
இப்போ அணுகலாட்டியும் மக்கள் வாய்ப்பு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்க கூட்டணி கரெக்டாக இருக்குது.
அப்போ அவருக்கு இல்லாம கூட்டணி தான் அதிகமாக ஓட்டு விடுதுன்னு நினைக்கிறேன். கூட்டணி கட்சினால தான் அவர் ஜெயிக்கிற வாய்ப்பு உண்டு.
ஆமாம், இப்போ dmk அவங்க போடுவாங்க, காங்கிரஸ் அவங்க போடுவாங்க, வேற என்ன மற்ற கூட்டணி.
ஆ ஆ விடுதலை சிறுத்தைகள்.
ஆமாம், அப்படிங்கும்போது அவங்க ஓட்டு அவங்க கரெக்டாக விழும்.
அவங்க கூட்டணி ஓட்டு விழுந்தாதான் அவர் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது வரைக்கும் மக்கள் அவர் தொகுதிக்கு எதுவுமே அவர் பண்ணலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்கு. அந்த அளவுக்கு ஓரளவு பண்ணியிருக்காரு. அங்கங்கே வர்றாரு போறாரு. அதுக்கு எல்லா ஏரியாவுக்குமே செஞ்சிட முடியாது இல்லையா? செஞ்சிருக்காரு குறிப்பிட்ட இது.
இப்ப மாணிக்கத்தாகூர் தான் வாய்ப்பு வரும்.
கண்டிப்பாக அவர் தான்.
அதாவது இப்ப நம்ம virudhunagar தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்துருச்சு.
ஆமா ஆமா.
இதுல வந்து மூணு பேர் போட்டிடுறாங்க. அருப்பு அதுல வந்து vijayakanth சார் பையன் பிரபாகரனும் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமா. ம்.
பழைய எம்பி மாணிக்கத்தாகூர் போட்டி போடுறாங்க.
அதெல்லாம் வர்ற சான்ஸ் இல்லை. இது ரெண்டு பேர்த்துல இருக்கு.
இந்த தொகுதியில யாரு வெற்றி பெற அதிகமா வாய்ப்புகள் இருக்கு?
ரெண்டு இந்த vijayakanth மகனும் அவர் சரத்குமார், ரெண்டு பேரும் ஒரு ஆள் வர முடியும்.
ஆஹ் சரத்குமார். ஓ, பிரபாகரனுக்கும் சரத்குமாருக்கும் போட்டி இந்த ஏரியால, அவ்வளவுதான்.
வேற ஆள் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆ ஆமா. ம். வேற மாணித்தாரு மாணிக்க தாக்கூர் தாக்கூரா அவர்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
ஆமா, இந்த ஏரியாவில சான்ஸ் இல்ல.
ஆ இல்லை, ரெண்டு தான்.
இப்ப அருப்பு aruppukottai தொகுதியில வந்து vijayakanth சார் பையனுக்கு ஓரளவு வாய்ப்பு வாய்ப்பு அவருக்கும் சரத்குமாரும் போட்டி.
ஆ வாய்ப்பு இருக்கு. ம். சரத்குமார். ஆமா, ரெண்டு பேர்த்து ஒரு ஆள் வரலாம்.
அதுதான். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தார் எம்பி போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில யார் வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்கு?
நான் தான் கேப்டன் மகன்.
கேப்டன் மகன். என்ன காரணத்துக்கு சார்?
மகன் அது வந்து மகன் கேப்டன் மகனால ஜெயிப்பார்.
யாரோ கேப்டன் மகன் ஜெயிப்பார்.
கேப்டன் மகன் ஜெயிப்பார். அவர் ஜெயிப்பார், உண்மை.
உண்மை.
ஆ வணக்கம்.
நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் virudhunagarல வந்து மூணு பேர் போட்டிருக்காங்க.
ஆமா
மாணிக்க தாகூர், vijayakanth பையன், அப்புறம் vijayakanth பையன், அப்புறம் இவரு நம்ம விஜய ராதிகா சரத்குமார் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
இந்த தொகுதியில நிலவரத்துல ஜெயிக்கிற மாதிரி யாருன்னு இருக்கா?
வாய்ப்புகள் வந்து விஜய பிரபாகரன் தான் இருக்கு.
vijayaprabhakaran தான்.
ஆமா, ஒரு ஓரளவு தெரிஞ்ச வரைக்கும் aruppukottai தொகுதியில வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, அவருக்கு வாய்ப்பு இப்போ இதுக்கு முன்னாடி மாணிக்க தாகூர் இந்த தொகுதியில எம்பியா இருந்திருக்காரு.
கண்டிப்பா நிச்சயமா வருவார்.
அவரு நலத்திட்ட உதவிகள் எதுவும் மக்கள் பண்ணியிருக்காரா?
செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா எங்க ஏரியாவுக்கு இது வரைக்கும் அப்படி வந்ததா இல்லை.
வரல. இந்த தொகுதியில வந்து பிரபாகரன் தான் அதிகமான ஓட்டு இருக்கு
வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு. ஆமா, இந்த வட்டம் அவருக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா மக்கள் எல்லாம் கொடுக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க.
இருக்காங்க.
நிச்சயமா வருவார்.
aruppukottai தொகுதியில பிரபாகரனுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு.
வாய்ப்புகள் வந்து நூத்துக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இருக்கு.
இருக்கு.
ஆமா இருக்கு.
ராதிகா சரத்குமார் சார்
ஆனா அந்த அளவுக்குன்னு
இல்ல. இப்ப போட்டின்னு எடுத்துக்கிட்டா aruppukottai தொகுதியில யார் யாருக்கு அதிகமா இருக்கும்?
விஜய் பிரபாகரனுக்கு இருக்கு. ஆமா,
விஜயபிரபாகரனுக்கும்
சரத்குமாருக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.
சரத்குமாருக்கும் போட்டி இருக்கு.
ம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரி.
இதுல வந்து virudhunagar தொகுதியில பாத்தீங்கன்னா மூணு பேர் போட்டிடுறாங்க.
ம்
நம்ம பழைய மாணிக்கத்தார் எம்பி, vijayakanth சார் பையன் விஜய பிரபாகரன், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ம்
இந்த மூணு பேர்ல வெற்றி வாய்ப்பு இந்த யாருன்னு அதிகமா இருக்கு?
ம் தாமரம்.
யாருங்க?
காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
நம்ம கட்சி கை சின்னதாக வரும்.
கைசில தான் வருதுங்க. இப்ப அவர் இதுக்கு முன்னாடி எம்பியா இருந்து இது வரைக்கும் எந்த தொகுதியில தான் நல்லா பண்ணியிருக்காப்லையா உங்களுக்கு?
பண்ணியிருக்காங்க,
இப்ப ஒரு சில இடத்துல கேட்கும் போதெல்லாம் அவர் தொகுதிக்கு வந்ததே இல்லை, பார்த்ததே இல்லைன்றாங்க. திருப்பி வர்றது இனிமேல் பண்ணுவாங்க.
இனி பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
அப்ப aruppukottai தொகுதியில காங்கிரஸுக்கு ஓட்டு அதிகமா இருக்குங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் திமுக.
காங்கிரஸ் திமுக தான்.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
வருது.
அந்த தொகுதியில வந்து மூணு பேர் போட்டிடுறாங்க.
இது வந்து எனக்கு
virudhunagarல இது நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க, vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க, அப்புறம் பழைய மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க.
ஆமாம்,
இந்த தொகுதியில வெற்றி பெற யாருக்கு அதிகமான வாய்ப்பு?
எனக்கு சேர மாணிக்க தவிர
மாணிக்க தாகூர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் தொகுதிக்கு எதுவும் நல்லா பண்ணியிருக்காரு இல்ல ஒரு சில இடத்துல கேட்கும் போது அவர் தொகுதிக்குள்ள வந்ததே இல்ல.
பண்ணியிருக்காரு. ஒரு சில நம்ம எங்க தொகுதி செஞ்சிருக்காரு, செஞ்சிருக்காரு.
எல்லாருமே செஞ்சிருக்காரு. ஓ,
கல்யாணம் கல்யாண மண்டபம்லாம் கட்டி கொடுத்துருக்காரு.
ஆ. இப்போ மாணிக்கத்தார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வருவார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இப்ப அறிவிச்சிருக்காங்க. இந்த தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா
vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க, ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க, மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க.
ஆமா.
இந்த மூணு பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
மூணு பேருக்கு யாருக்குன்னு இது வரைக்கும் மாணிக்கத்தாகூருக்கு ஓட்டு போட்டிருக்கோம். இது வரைக்கும் அவர் ஜெயிச்சு ஒரு நன்றி தெரிவிக்க கூட வரல. இனிமேல் வந்து அவருக்கு போடுறதுல பிரயோஜனம் கிடையாது. ஒன்லி நீ பார்க்க போனா கேப்டன் மகனுக்கு தான் ஓரளவு ஓட்டுகள் விழுகும் என்று என்னுடைய நம்பிக்கை. நீ மக்களுடைய கருத்துக்கள் என்னன்றது தெரியாது. மக்களுடைய கைகள்லாம் இருக்கு. புதுசா ஒரு ஆளை கொண்டு வரணும், இளந்தலை இளந்தலைமுறையை கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டணும்னு நினைச்சு மக்கள்கள் நல்ல முறையா செஞ்சா கேப்டன் மகன் வந்து நல்லபடியா இது பண்ணணும். இதுதான் எங்களுடைய கருத்து. ஆமா,
இவங்க மாணிக்கத்தார் இது வரைக்கும் தொகுதிக்கு எதுவும் பண்ணிருக்காங்க?
தொகுதிக்கு இது வரைக்கும் எங்களுக்குன்னு எதுவுமே பண்ணதில்லை. எங்களுக்கு virudhunagar தொகுதி, எங்க ஆத்திப்பட்டி கிராமத்துக்கு இது வரைக்கும் அவர் எதுவுமே பண்ணது கிடையாது. ஓப்பனாவே சொல்றேன், ஆத்திப்பட்டி கிராமத்துக்கு இதுவே பண்ணது கிடையாது. ஒரு நன்றி தெரிவிக்க கூட மாணிக்க தாகூர் வந்ததும் கிடையாது.
aruppukottai தொகுதியில vijayakanth சார் பையனுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
vijayakanth கண்டிப்பா கேப்டன் மகனுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, எங்க தொகுதி எங்க ஏரியா பூராமே கேப்டனுக்கு தான். இந்த வட்டம் எங்க ஊர்ல முக்காவாசி பூரா கேப்டன் தான், கேப்டனுக்கு தான் முக்கியமா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க. மாணிக்கத்தார் எம்பி, ராதிகா சரத்குமார், vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க. இதுல யார் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது?
அதாவது இப்ப திமுக செஞ்ச சாதனைகள்ல சில இதெல்லாம் நன்மைகளா தெரியுது. அதனால வந்து கூட்டணி கட்சி அமோக வெற்றி போறோம் வெற்றி பெறும்.
வெற்றி
ரெண்டாவது வந்து டெல்லியில வந்து ஆட்சி மாற்றம் இருக்கணும். இருந்தா தான் மக்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்லது செய்ய முடியும். இவங்க எந்த பண்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வெள்ள நிவாரண பணி கூட எதுவுமே இதுவரைக்கும் ஒத்த காசு கூட கொடுத்தது இல்லை. மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. சிலிண்டர்லாம் இப்போ தான் ஏதோ ஆசைக்கு ஒரு நூறுரூவாய் குறைச்சிருக்காங்க. இன்னும் எலெக்ஷன் முடிஞ்சோன்னு இரநூறுவா கூட்டுவாங்க. இப்போ இருக்கிறதுல ஸ்டாலினுக்கு ஒரு கூட்டணி கட்சி வாய்ப்பு நிறையா இருக்கு.
இப்ப மாணிக்கத்தார் தான் வருவாங்க.
மாணிக்கத்தாவும் கன்ஃபார்ம். ஏன்னா ஏற்கனவே அவர் ஓரளவுக்கு
அவர் ஒரு சில இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவர் தொகுதி பக்கமே வந்து இதுல ஓட்டு போட்டது கூட நாங்க பார்த்ததே இல்லைன்றாங்க. அது நம்ம
இல்லை, பார்லிமெண்ட்ல ஃபுல்லா இது பண்றாரு. அதாவது வந்து அவருடைய கவர்மெண்ட்ல கொடுக்குற கோட்டாக்களை வந்து அவர் பயன்படுத்தி வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கு மீறி அவரால் முடிஞ்ச அளவு பண்ணத்தான் செய்யறாரு. தொகுதிக்குள்ள வராட்டாலும் தொகுதி பெரிய தொகுதி, ஆறு சட்டமன்றம், குறிப்பிட்ட இடத்துக்கு போறாரு வாராரு. அதே மாதிரி டெல்லியில எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு.
அதாவது இப்ப தூத்துக்குடியில கருத்து கணிப்பு எடுக்கும்போது கனிமொழியே எல்லாருமே சொல்றாங்க நல்லா பண்ணியிருக்காங்க செய்யறாங்கன்ட்டு. ஆனா மாணிக்கத்தாருக்கு அந்த அளவுக்கு இந்த virudhunagar தொகுதியில பேர் இல்லாம இருக்கு.
அவங்க
எதுவுமே நலத்திட்ட உதவிகள் சதவீதம் என்கிட்ட வந்து சேர்ந்த இல்லை, நாங்க பார்த்தோம். அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க கனிமொழி அவங்க மேடம் வந்து தலைவருடைய மக.
ஆஹ்
அவ வந்து மக்களுடைய குறைகளை தூக்கத்துல கூட யோசிப்பாங்க. அது அமைப்பு வேற. இது வந்து இவருக்கு வந்து அந்த
அந்த செயல்பாடுகள் இங்க இல்லைன்னு எல்லாம் குற்றம் சாட்டுறாங்களே, அதுக்கு நீங்க என்ன
இல்ல, சில பேர் சில கருத்தை சொல்லுவாங்க சார். நாங்க வந்து பரவலாத்தான் சொல்ல முடியும். எங்களுக்கு உள்ள அளவுல வந்து எம்பி போன வட்டம் இருந்த மாதிரி ஓரளவு பரவாயில்லாம் பண்றாரு. அதாவது கவர்மெண்ட்ல என்னென்ன கிடைக்க அதான் பண்ண முடியும். அவர் கையில இருந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. மக்களை வந்து பாக்குறாரு.
மாணிக்கத்தார் வர்றதுக்கு வாய்ப்பு
கன்ஃபார்மா வருவாங்க. கூட்டணி கட்சி எல்லாம் வந்துடும்.
ரெண்டாவது இடத்துல யார் வருவாங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாவது இடங்கிறது வந்து சார் அவங்களுக்குள்ள போட்டி, அது நம்மளால முடிவு சொல்ல முடியாது சார்.
உங்கள் போட்டியா இப்ப யாரு இங்க இருக்கா?
போட்டிங்கிறது வந்து பார்த்தா அதிமுக அணியா மாறிடுச்சு. பிஜேபிங்கிறது வாய்ப்பு கம்மிங்கிறாங்க, இங்க கம்மி தான். பிஜேபிங்கிறதுக்கு கம்மி தான். ஏடிஎம்கே பிரிஞ்சு வச்சு ஓரளவுக்கு அவர் vijayakanth மகனுக்கு ஒன்னா அடுத்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஆமா, அவங்க முந்திருக்கான வாய்ப்பு, பிஜேபி முந்திருக்கலாம் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது இடத்துல வந்து அவர் vijayakanth மகன் வருவார். அதுக்கு மீறி வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான். மாணிக்கத்தாகூர் கன்ஃபார்ம் வந்துருவார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இந்த தொகுதியில வந்து மூ- virudhunagar தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க, vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க, ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமா.
இந்த தொகுதியில யாருனாச்சு வெற்றி பெற வாய்ப்பு?
இங்கிட்டு வந்து பெரும்பாலும் vijayakanth மகனுக்கு தான் ஓட்டு அதிகமாக வரும்.
vijayakanth சார் பையனுக்கு தான் அதிகமா இருக்கு.
ஆமா.
ஓ, எதுக்குனாச்சு?
அவர் வந்து புதுசான ஆளு, புதுசு. அவர் இளைஞரும் இருக்காரு. அதனால அவருக்கு அதிகமாக சொன்னதை செய்யறோம்ட்டு பக்கத்து ஊருக்காரங்க கூட எங்களுக்கு.
ஓ.
எங்களுக்கு ஒரு ஊர் ப- ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்து ஊர் தான் அவர். நாங்கள் சொந்த ஊர் பாளையம்பட்டி.
ஓகே.
அவர் வந்து ப- பக்கத்து ஊர் ராமானுஜபுரம். அதனால அவருக்கு நாங்கள் போடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாணிக்க தாக்கூர் போட்டு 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 அவர் எலெக்ஷன் ஓட்டு கேட்டு வந்தது இல்லை, ஓட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறமும் வந்தது கிடையாது. அவர் யாருன்னு தெரியாது தெரியாது. பத்திரிகையில பார்த்துருக்கோம், டிவியில ஒரு நாள் பார்த்துருக்கோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப vijayakanth சார் பையனுக்கு தான் அந்த தொகுதியில உங்களுக்கு எந்த தொகுதி சேர்ந்து வரும்?
அந்த அவர் தான் அவர் ப- அவர் virudhunagar தொகுதி.
virudhunagar தொகுதி. நீங்க எந்த ஏரியா? அருப்புக்கோட்டையா?
aruppukottai ப- பக்கத்துல, aruppukottai பக்கம் பாளையம்.
ஓ, aruppukottai சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு வரும்.
ஆமா, ஆமா, கே கே சார்
அப்ப இந்த ஏரியால உங்க ஏரியா ஃபுல்லாமே vijayakanth சார் பையன் முரசுக்கு தான் விழுகும்.
vijayakanthுக்கு தான் விழுகும், முரசுக்கு தான் விழுகும்.
சரி.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.